இன்று முதல் பதினைந்து நாட்களுக்கு மகாலய பட்சம். சேர்க்க வேண்டிய காய் என்ன, சேர்க்கக்கூடாத காய் என்ன? இந்த காய்களை சேர்த்தால் பித்ரு சாபம் நீங்கும், பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரும். அது என்ன காய் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். மகா பிளஸ் ஆலயம், இதை தான் மகாலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆன்மாக்கள் வகிக்கக்கூடிய ஆலயம். அந்த பித்ருலோகம் இருக்கு இல்லையா, அந்த பித்ருலோகத்துல இருந்து இந்த முன்னோர்களோட ஆன்மாக்கள் வந்து பூ உலகத்துக்கு வந்து, அதாவது இந்த பூமிக்கு வந்து கொஞ்ச நாட்கள் தங்கி நமக்கு ஆசி வழங்கக்கூடிய நாளை தான் மகாலய பட்சம் அப்படிம்பாங்க. அதாவது கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள். இந்த மகாலய பட்சத்துல யமதர்மனோட அனுமதியோட நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எல்லாருமே பூமிக்கு வர்றாங்க. அவங்க சூரியனின் ஒளிக்கதிர்கள் வழியாக வருகிறார்கள் அப்படின்னு கருட புராணம் சொல்லுது. அவங்க இது மாதிரி பூலோகத்துக்கு வரும்போது தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், உறவினர்கள் தன்னுடைய நினைப்புடன் இருக்கிறார்களா அப்படின்னு பார்ப்பாங்களாம். உணவும் நீரும் வழங்குகிறார்களா அப்படின்னு ஏக்கத்தோட வருவாங்களாம். பட்சம்னா பதினைந்து நாள் கொண்ட அளவை குறிக்கும். மகாலய பட்சம் அப்படிங்கிறது ஆவணி மாச பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை பதினைந்து நாட்களை குறிக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது இன்றைய தேதியில இருந்து இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமாவாசை தினம் வரையும் இருக்கக்கூடிய பதினைந்து நாட்களை குறிக்கும். முன்னோர்கள் வந்து பித்ருலோகத்துல இருந்து பூலோகம் வந்து நம்மிடையே தங்கக்கூடிய புண்ணிய தினங்களாக கருதப்படுகிறது. இந்த நாட்கள்ல முன்னோர் வழிபாடு தான் பிரதானமா இருக்கணும். இது கூட சேர்த்து இறை வழிபாடும் நம்ம செய்யணும். இந்த பதினைந்து நாட்களும் நம்ம முன்னோர்களுக்காக இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல என்னென்ன காய்கறி சேர்க்கணும், என்னென்ன காய்கறி சேர்க்கக்கூடாதுன்னு இருக்கு. பொதுவா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வெங்காயம் சேர்க்கக்கூடாது, தக்காளி சேர்க்கக்கூடாது, பூண்டு சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இதுவே நிறைய பேத்துக்கு தக்காளி சேர்க்கக்கூடாதுங்கிறது தெரியாது. சில காய்களை இந்த பதினைந்து நாட்களும் நம்ம தொடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பதான் நமக்கு முன்னோர்களோட ஆசி கிடைக்கும். இந்த மகாலய பட்சத்துல அசைவ உணவை தவிர்த்துட்டு சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். இந்த பதினைந்து நாட்களும் குளிச்சுட்டு தான் நீங்கள் சமைக்கணும். அதே போல் பசுவுக்கு, காகத்துக்கு, முன்னோர்களை நினச்சி காகத்துக்கு நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ அதை போய் காகத்துக்கு வைங்க. அப்போ தான் அவர்களோட தாகமும் பசியும் தீர்ந்து மகிழ்வோடு திரும்பி செல்வார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. உங்களால் எதுவும் முடியல, வயது மூப்பு காரணமாக இல்லை நோய்வாய்ப்பட்ட காரணத்தால் என்னால் எதுவும் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் எது செய்கிறீங்களோ அதை மனதார வச்சாலே முன்னோர்களும் சரி கடவுளும் சரி ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் இந்த சேர்க்கக்கூடிய காய்கறி என்ன, சேர்க்கக்கூடாத காய்கறி என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதை இப்போ நம்ம பார்க்கலாம். சேர்க்கக்கூடாத காய்கறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ், நூக்கோல், முள்ளங்கி, கீரை, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, கத்திரிக்காய், காலிஃப்ளவர், ப்ரக்கோலி, பட்டாணி, வெங்காயம், பூண்டு, பெருங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், சௌச்சௌவு, சுரக்காய், முருங்கைக்காய், கோவக்காய், பீட்ரூட்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்க்க வேணாம். இந்த மகாலயபட்சம் பதினஞ்சு நாட்களில் சேர்க்க வேண்டிய காய்கறிகள் என்னன்னு பார்ப்போம். இந்த காய்கறிகள் நிறைய இருக்குது. இதில் உள்ளதை இந்த பதினஞ்சு நாள் நம்ம சமைச்சிட்டு போவோமே. இதில் சேர்க்க வேண்டிய காய்கறி அவரைக்காய், புடலங்காய், பைத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், சக்கரவள்ளி, சேனை, சேப்பங்கிழங்கு, பிரண்டை, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய், மாங்காய் இஞ்சி, பரங்கிக்காய், பூசணிக்காய், பலாக்காய், மிளகு, கருவேப்பில்லை, பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கோதுமை மாவு, வெல்லம். இந்த காய்கறிகளை நம்ம சேர்க்கலாம். மறந்து போனவர்களை மகாலயத்தில் சேரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழேழு தலைமுறைக்கு சேர்ந்த முன்னோர்களுக்கும் இந்த மகாலய பட்சத்தில் நம்ம அவர்களோட நினைவாக நம்ம இந்த பதினைந்து நாட்களும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள், தோஷங்கள் அனைத்தும் விலகும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.